விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி கண்ணோட்டம். மீண்டும் திமுக வெற்றி பெறுமா? மகாகவி பாரதியார் பிறந்த எட்டயபுரம் மண் இந்த தொகுதியில்தான் உள்ளது. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் வாழ்ந்த பூமி விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி ஆகும். விளாத்திக்குளம், புதூர் ஆகிய ஒன்றியங்கள் மற்றும் விளாத்திக்குளம், புதூர், எட்டயபுரம் ஆகிய பேரூராட்சிகள் உள்ளடக்கிய தொகுதியாகும். மானாவாரி, வைப்பாற்று பாசனம், கிணற்று பாசனம், கடற்கரை ஆகியவை தொகுதியில் உள்ளன. வானம் பார்த்த பூமியாக மழை பெய்தால்தான் விவசாயம் என்ற நிலையில் இத்தொகுதி விவசாயிகள் உள்ளனர். மழை பெய்தால் மட்டுமே தண்ணீர் வரும் வைப்பாறு இந்த தொகுதி வழியாக செல்கிறது. மேலும் நெசவு தொழில், கரிமூட்டம் தொழில் என பன்முகத்தன்மையுடன் தொகுதி பரந்து விரிந்து கிடக்கிறது. வெம்பார் முதல் தருவைக்குளம் வரை முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு கடற்கரை மீன்பிடி மற்றும் உப்பள தொழில்கள் நடைபெறுகின்றன.
விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியில் ஆண்கள் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி ஐந்து பேர், பெண்கள் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு பேர், மூன்றாம் பாலினத்தவர் இருபது பேர் என மொத்த வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து இருபத்தி இரண்டு பேர் உள்ளனர். மொத்தம் இருநூற்று அறுபது வாக்குச்சாவடிகள் உள்ளன. தொகுதியில் ரெட்டியார், நாயுடு, பட்டியல் சமூகங்களின் நாடார், முக்குலத்தோர் சமூகத்தினர் அதிகளவில் உள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடைத்தேர்தலில் அதிமுக ஜி வி மார்க்கண்டேயன் அவர்களுக்கு சீட்டு வழங்காததால் ராஜினாமா செய்துவிட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்றார். பின்னர் திமுகவில் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். ரேக்லா பந்தயம், கபடி மற்றும் கிரிக்கெட் போட்டிகள் போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவற்றிற்கு நிதி உதவியையும் வழங்குகிறார். அதே சமயம் எம்எல்ஏ நிதியிலிருந்து வழங்கப்படும் ஒப்பந்தங்களை அதிமுகவுடன் தொடர்புடையவர்களுக்கும் அதிக கமிஷன் வழங்கும் ஒப்பந்தக்காரர்களுக்கும் வழங்கியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அடுத்தபடியாக திமுக மாநில நெசவாளர் அணி துணைச் செயலாளர் வசந்தம் ஏ சி ஜெயக்குமார் ஆரம்பத்தில் விளாத்திக்குளம் ஒன்றிய செயலாளராக பதவி வகித்துள்ளார். தொகுதியில் கணிசமான ரெட்டியார் சமூகத்தில் அவர் வலுவான செல்வாக்கை கொண்டுள்ளார். இவரின் முன்னோர்கள் பெரும் விவசாயம் உள்ளிட்ட முக்கிய தொழில்துறையில் செல்வாக்கு செலுத்தி வருகின்றனர். பெருமளவு நிலத்தை வைத்து விவசாயம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது போராட்ட அறிவிப்பின் பேரில் பல போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றுள்ளார். எந்த ஒரு குற்றப் பின்னணியும் இல்லாத காரணத்தால் திமுக சார்பில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இரண்டாம் இடத்தை பெற்றார். தற்போது பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் பார்வையாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன் போட்டியிடுவார் என சொல்லப்படுகிறது. அவர் தனது பதவிக்காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கே உமாமகேஸ்வரி அமமுக சார்பில் போட்டியிட வாய்ப்புள்ளது.